அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். வாழ்க்கையில் ஏற்படுற பிரச்சனைகளை ஒன்று கடன். ரொம்ப பெரிய தலைவலியாக இருக்கும். கடனை வாங்கிட்டு அது கொடுக்கறதுக்குள்ளே நம்மளுக்கு போதும் போதும் ஆகணும். ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு கடனை வாங்குவோம், மறுபடியும் இன்னொரு பக்கம் வேற கடன் சொல்லிட்டு மாற்றி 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 மொத்தமாக கடன்லேயே மூழ்கிற மாதிரி சில பேருக்கு ஆகிடும். நம்ம சேனல்லையே நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வீட்டில் கஷ்டமாக இருக்குது, கடன் நிறைய இருக்குது, அடைக்கிறதுக்கு துவா சொல்லுங்கள், துவா செய்யுங்க சொல்லிட்டு நிறைய சகோதர சகோதரிகள் கமெண்ட்ஸில் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கடன் நீங்கி வீட்டில் ஒரு பரக்கத் ஏற்படுறதுக்கான மிக சிறந்த ஒரு துவாவை தான் நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வரணும், முழு நம்பிக்கையுடன் ஓதிட்டு வரணும். வெறும் துவா ஓதிட்டு வீட்டிலேயே உக்காந்தா கண்டிப்பாக அடையாது. நாம் நம்மளோட முயற்சியும் எப்பவுமே செய்யணும், உழைக்கவும் செய்யணும். ஒரு காரியம் ஒன்று இருக்குன்னா அந்த காரியத்துக்காக நம்மளால் முடிஞ்ச முயற்சியும் செஞ்சுக்கிட்டு கூடவே அல்லாஹ்வின் உதவியையும் நாடணும். ரெண்டுமே சேரும்போது தான் அதில் வெற்றி கிடைக்கும். அந்த வகையில் கடன் நீங்கள் ஏதாவது வாங்கியிருந்தீங்கன்னா அதுக்கான முயற்சிகளிலும் ஈடுபடுங்க. கூடவே இந்த மாதிரி துவாக்களையும் ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நாடியது நடக்கும், உங்கள் கடனும் தீரும், உங்கள் வீட்டில் ஒரு பரக்கத்தான சூழ்நிலையும் ஏற்படும். நாலு பேருக்கு நீங்கள் கொடுத்து உதவுற மாதிரி ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் ஏற்படுத்துவான். இந்த துவாவை நீங்கள் தினமும் ஓதிட்டு வரணும். இன்னைக்கு வியாழக்கிழமை, இன்னிலேருந்து ஆரம்பிங்க. ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான், வியாழன் வெள்ளி சிறந்த நாட்கள். இந்த நாட்களில் நாம் துவா செஞ்சுட்டு இருக்கும்போது மற்ற நாட்களில் கிடைக்கிற நன்மையை விட கொஞ்சம் அதிகமான நம்மளுக்கு கூலிகள் கிடைக்கும். இன்னொரு விஷயம், துவாக்கள் கபூலாகக்கூடிய சிறப்பான ஒரு நேரம் ஜும்மா நாளில் இருக்குது. மற்றும் நம் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படும் நாள் வியாழக்கிழமை. அதனால் இந்த வியாழன் வெள்ளிக்கு சொல்லிட்டு சில சிறப்புகள் இருக்குது. இந்த நாளில் நாம் நல்ல ஒரு துவாக்களை கொண்டு துவா செஞ்சிருக்கும் போது இன்ஷா அல்லாஹ் நல்ல சீக்கிரமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதனால் இன்னிலேருந்து ஆரம்பிங்க, மஹ்ரிப் தொழுதுட்டு ஆரம்பிங்க. இல்லைனா இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்களா, இதுக்கு மேலே என்ன தொழுகை வருதோ அந்த தொழுகையை முடிச்சுட்டு இந்த துவா ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. மஹ்ரிப் தொழுதுட்டு ஒரே இருப்பில் யாருக்கிட்டேயும் பேசாமல் அதே இருப்பில் உக்காந்து இந்த துவாவை ஓதுங்க. ஓதணும்னா கம்மியான எண்ணிக்கையில் இல்லை, கொஞ்சம் கூடுதலாக அதிகமான எண்ணிக்கையில் ஓதிக்கிங்க. உங்களால் எவ்வளவு முடியுமோ ஒரு நூறு முறை சொல்லிட்டு கணக்கு வச்சுக்கிங்க. கணக்கு வச்சுட்டு ஓதிங்க.
ஓதிட்டு துவா செய்யுங்க. அல்லாஹ் கிட்ட கையேந்தி கேளுங்க. ஏன்னா நம்முடைய கஷ்டங்களை நீக்குவதற்கு அல்லாஹ்வை தவிர வேறு யாராலையும் முடியவே முடியாது. நம்ம அவன்கிட்ட கையேந்தி துவா செய்யும்போது இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அவன் ஒரு வழி காட்டுவான். உங்கள் கடனை அழிக்க நிச்சயம் ஒரு வழி ஏற்படுத்துவான். ஏன்னா அந்த அளவுக்கு சிறந்த துவா இது. இந்த துவாவோட பொருளை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். மலையளவு தங்கம் உங்களுக்கு கடன் இருந்தாலும் அது எல்லாமே நீங்கிடும். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க சீடர்களுக்கு கற்றுத்தந்த துவா. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்ல இந்த துவா வந்திருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் தம் தந்தை அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுத்தந்த துவா இது. அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், எனக்கு கொஞ்சம் கடன் இருந்தது, அதை நான் விரும்பவில்லை. ஆகவே இந்த துவாவை நான் ஓதினேன். அதன் மூலம் அல்லாஹ் அக்கடனை நிறைவேற்றினான். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், அஸ்மா பிந்த் உமைஸ் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஒரு தினாரும் மூன்று திர்ஹமும் நான் கொடுக்க வேண்டி இருந்தது. அவர்கள் என்னை காண அடிக்கடி வருவார்கள். ஆனால் நான் தான் அவர்களை காண வெட்கமாக இருந்தது. ஏனெனில் அந்த கடனை திருப்பி செலுத்த என்னிடம் வழி இல்லாமல் இருந்தது. இந்த துவாவை ஓத ஆரம்பித்தேன். என்ன ஆச்சரியம், சிறிது அவகாசத்திற்குள் எனக்கு அல்லாஹ் ஒரு இரணம் தந்தான். அது சதக்கா அல்ல, வாரிசு சொத்தும் அல்ல, எதிர்பாராத விதமாக இறைவன் எனக்கு தந்தது. ஆனால் அந்த பொருள் மூலம் என் கடனையும் அடைத்தேன், என் குடும்பத்தினருக்கு நல்ல தொகையும் தந்தேன். அப்துர் ரஹ்மான் அவர்களின் மகளுக்கு ஒரு நல்ல நகையும் வாங்கி அணிவித்தேன். அதற்கு பிறகும் சிறிது பொருள் மீதமிருந்தது. கடன் தாங்க முடியாமல் இந்த துவாவை ஓதிய காரணத்தால் கடனும் அடைந்தது, மற்றவர்களுக்கு சில பொருட்களையும் வாங்கி கொடுக்க முடிந்தது. இது எல்லாம் போக மீதமும் அவங்க கையில பணம் இருந்தது. இந்த ஒரு விஷயத்தை நாம அறிந்து கொள்ளலாம் இந்த ஹதீஸ் மூலமா. அவ்வளவு சிறப்பான துவா இது. நம்பிக்கையுடன் இன்ஷால்லா நீங்களும் ஓதிட்டு வாங்க, நல்ல வழி உங்களுக்கும் பிறக்கும். இப்போ அந்த துவாவை நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம ஃபாரிஜல் ஹம்மி கேஷிஃபல் கம்மி முஜீப தஅவத்தில் முதுத்தொர்ரீன் ரஹ்மானத் துன்யா வல் ஆஹிரதி வ ரஹீமஹுமா அன்த தர்ஹமுனி ஃபர்ஹம்னி பிரஹ்மத்தின் துக்னீனி பிஹா அர் ரஹ்மதி மன் சிவாக். அல்லாஹும்ம ஃபாரிஜல் ஹம்மி கேஷிஃபல் கம்மி முஜீப தஅவத்தில் முதுத்தொர்ரீன் ரஹ்மானத் துன்யா வல் ஆஹிரதி வ ரஹீமஹுமா அன்த தர்ஹமுனி ஃபர்ஹம்னி பிரஹ்மத்தின் துக்னீனி பிஹா அர் ரஹ்மதி மன் சிவாக்.
அல்லாஹும்ம ஃபாரிஜல் ஹம்மி கேஷிஃபல் கம்மி முஜீப தஅவத்தில் முதுத்தொர்ரீன் ரஹ்மானத் துன்யா வல் ஆஹிரதி வ ரஹீமஹுமா அன்த தர்ஹமுனி ஃபர்ஹம்னி பிரஹ்மத்தின் துக்னீனி பிஹா அர் ரஹ்மதி மன் சிவாக். யா அல்லாஹ், துன்பத்தை நீக்குபவனே, துயரத்தை நீக்குபவனே, ஏழைகளின் பிரார்த்தனைகளுக்கு பதில் அளிப்பவனே, இம்மை மறுமையின் கருணையாளனே, இரண்டிலும் என் மீது கருணை பொழிவாயாக. நீ விரும்பியவர்களுக்கு அவற்றை வழங்குவாய், நீ விரும்பியவரை விட்டு அதை நீக்குவாய். அத்தகைய கருணையை என் மீது பொழியும். அது என்னை உன்னுடைய கருணையை தவிர மற்றவர்களின் கருணையை எதிர்பார்ப்பதை விட்டு போதுமானது ஆக்கி வைக்கட்டும். இந்த துவாவோட மீனிங்கை இப்போ படிக்கும் போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எவ்வளவு சிறந்த ஒரு துவா சொல்லிட்டு. ஏன்னா முழுக்க முழுக்க அல்லாஹ்வை நம்பி கேட்கக்கூடிய துவா இது. அல்லாஹ்வின் கருணையை கேட்கின்றோம் இந்த துவாவின் மூலமாக. அவனால் மட்டும்தான் நம்முடைய கஷ்டங்களை துன்பத்தை நீக்க முடியும், நம்முடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த முடியும் சொல்லிட்டு மனசார உணர்ந்து இந்த துவாவில் நாம் கேட்குறோம். அதனால் இந்த துவாவை நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வாங்க. கடன் இருக்கும்போது இந்த துவா ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் கடன் நீங்கி நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படும். கடன் நீங்கியும் தொடர்ந்து ஓதிட்டு வாங்க, ஒரு பரக்கத்தான சூழ்நிலை ஏற்படும். மேற்கொண்டு யார்கிட்டையும் கையேந்தி கடன் வாங்குற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படாது. முயற்சியும் செய்யுங்க. இந்த துவாவையும் அதிகமாக ஓதிட்டு வாங்க. நம்பிக்கையுடன் ஓதுங்க. நம்பிக்கை கொஞ்சம் கூட குறையக்கூடாது. இந்த துவாவால் நம்முடைய கடன் நீங்குமா சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு சந்தேகம் உங்கள் மனசில் வந்தால் கூட நீங்கள் எத்தனை முறை ஓதி கேட்டாலும் உங்கள் துவா நிறைவேறாது. அதனால் முழு நம்பிக்கையுடன் கேட்கணும். அல்லாஹ் என் கடனை நீக்குவான், என் கஷ்டத்தை நீக்குவான், என் வறுமையை நீக்குவான், நானும் நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை வாழுவேன், என்னை வாழ வைப்பான் சொல்லிட்டு மனசார துவா செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் நாடியது நடக்கும். இன்ஷா அல்லாஹ் இன்னிலேருந்து ஓத ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்க்குற யாரெல்லாம் கடனால் கஷ்டப்படுறீங்களோ, யாரெல்லாம் என்கிட்ட துவா செய்ய சொல்லியிருக்கீங்களோ, கடன் இருக்குது, வறுமை இருக்குது, அதை நீங்கணும் சொல்லிட்டு அல்லாஹ் சுபானோ தஆலா அவங்களது அனைத்து கடன்களையும் நீக்கி பரக்கத் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.